Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ஒரு மானை பார்த்தவர் உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சதுக்கு அந்த மான் திரும்பி ஓடி வந்து அவரை மிதித்து கீழே தள்ளிட்டு வேகமாக ஓடி போகுது. என்ன கேட்காம எதுக்குடா ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்கே கொக்கு மாதிரி இருக்கிற அந்த பறவைக்கு நாலு காலா அப்படின்னு ஆச்சரியமாக தான் இருக்கு. ஆனா அதோட குட்டி பறவையை நடுவுல வச்சிருக்கு. ஏதாவது வித்தியாசமா சத்தம் கேட்டதுன்னா உடனே அலர்ட் ஆகி இப்படி பாதுகாக்க ஆரம்பிச்சிருமா. இதை மீறி யாராவது பக்கத்துல நெருங்க முடியுமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல பொம்மை புலி மாதிரி மதில் மேல ஏறி உட்கார்ந்துருக்கிற ஒரு நிஜமான புலியை தான் பாக்குறோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான புலியா இருக்கும் போல. சுத்தி இத்தனை பேர் இருந்ததுக்கு அப்புறமும் யாரை பத்தியும் கவலைப்படாம அது பாட்டுக்கு நிம்மதியா மதில்ல படுத்து தூங்குது. நடந்து வந்த களைப்பு அப்படி ஒரு தூக்கம். அடுத்தது இங்க இந்த வீடியோல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற இந்த இடத்துல ஒரு முதலையும் நடமாடி ஓடி வந்திருக்கு. பைக்ல போயிட்டு இருந்தவங்க காலில் ஏதோ தட்டுப்படவும் நிறுத்திட்டு பார்த்தா பெரிய முதல. கண்ணை தட்டி பாக்குறதுக்குள்ள முதல்ல வேற எங்கேயோ ஓடி போயிடுச்சு. இவ்வளோ பெரிய தண்ணிக்குள்ள தேடி கண்டுபிடிக்கணுமே. நிறைய மழை பெய்யும் போது இப்படித்தான் எது ஊரு எது ஆறுன்னு தெரியாம ஊருக்குள்ள வந்திருக்கு. ஏரியாவுக்குள்ள புதுசா முதலைய பார்த்ததும் கொஞ்சம் மிரண்டு தானே போவாங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பனியில் காரெல்லாம் நனைஞ்சு நிற்கிறத தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, இருக்கிற மாடுகள் எல்லாமே பனிக்கட்டியால் உறைஞ்சு போய் நிற்குது. இவ்வளோ குளிரையும் தாக்கு பிடிச்சி நிற்கிறதே பெரிய ஆச்சரியம்தான். இந்த குளிருக்கு வெயில் காலமே பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு பனி. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் மாடு பக்கத்தில் போய் கம்பு சுத்தவா சலம்ப சுத்தவான்னு சுத்தின சுத்துல கடைசியில் அவரு மண்டையை அவரே உடச்சிக்கிட்டாரு. ஆனால் இது ரொம்ப அன்பான மாடு தான். உடனே அவருக்கு என்னவோ அடிபட்டுடுச்சுன்னு நினைச்சு பக்கத்தில் வந்து விசாரிக்குது பாருங்க. கொஞ்சம் ஆர்வம் அதிகமானதுனால வேகமாக நச்சுன்னு அடிச்சுக்கிட்டாரு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பறவை கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சது தப்பா. அந்த பறவையை பாருங்க, அவரோட கண்ணை ஒரு கொத்து கொத்தி விட்டுருக்கு. கண்ணு தப்பிச்ச வரைக்கும் பரவாயில்ல, சின்ன கொத்து தானே, ஒரு போட்டோ எடுக்கணும்னா இதையெல்லாம் தாங்கித்தான் ஆகணும். அதனால இந்த பறவைக்கு இவ்வளவு சேட்டா ஆகாது. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற கழுத புலி நீர் யானையை தேடி குளத்துக்குள்ளே போகுது. ஒரு கடி கடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற நினைப்போட போயிருக்கு. நீர் யானை திரும்பி பார்த்ததும் அவ்வளவுதான் எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம். இருந்தாலும் கழுத புலிக்கு ரொம்ப தைரியம் தான். அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத இந்த குட்டி டாக் பார்த்துட்டே இருக்குது. அப்படியே கேமரா முன்னாடி வந்து கியூட்டான ரியாக்ஷன் எல்லாம் கொடுத்து கடைசியில இந்த டாக் தான் மார்க் வாங்கிட்டு போயிருக்கு. கஷ்டப்பட்டு டான்ஸ் முடிச்சுட்டு வந்து பார்த்தா கடைசியில இந்த டாக் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. எங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போகும்போது மதில் மேல ஒரு நாய் ஏறி நிக்கிறத பாக்குறாங்க. அது வீட்டுல இருந்து தப்பிச்சு ரோட்டுக்கு ஓடி போறதுக்காக ரெடியா நிக்குது. அந்த நேரம் பார்த்து இவங்களும் நடந்து போக அதுவும் ஜம்ப் பண்ண கரெக்டா இருந்திருக்கு. நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாலும் நம்மளை தேடி சோதனை வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவம் தான் இது. விழுந்த வேகத்துல நாய் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்கல, வேகமா ஓடியே போயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல சில நேரத்துல ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் இது. கரெக்டா டயர் கடையை பார்த்ததும் கார்ல இருக்கிற டயர் கூட எப்படி கலண்டு ஓடி வருது பாருங்க. இனி என்ன, அப்படியே வண்டியை உள்ள கொண்டு போயிட வேண்டியதுதான்.
அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பில்லு போட வந்தவர்கிட்ட தடாலடியாக சண்டைக்கு போகிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். விட்டு அடித்து முகத்தையே திருப்பி விட்டுரும் போல. என்ன இருந்தாலும் வாடிக்கையாளர்கிட்ட இந்த அளவுக்கு மிரட்டெல்லாம் நடந்துக்கிறதா? அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம் ரெண்டு லேடிஸ் பைக்கில் போயிட்டே இருக்கிறாங்க. என்னவோ பைக் திடீர்னு நின்று ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி சும்மா இருக்க முடியும், கண்டிப்பாக உதவி செய்யறதுக்கு ஓடி போகணுமேனு பின்னாடி இருந்த ஒருத்தர் வேகமாக ஓடி வந்தாரு. வண்டியை தூக்கி நிறுத்தலாம்னு நினைச்சு நல்ல மனசோட உதவி செய்ய போய் கடைசியில் அந்த வண்டி ஆத்துக்குள்ளே போயிடுச்சு பாருங்க. இதை அவரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆத்துல போற தண்ணிக்கு இந்த பைக்கை எங்க போய் தேடுறது? அவரும் சேர்ந்து தண்ணிக்குள்ள போயிட்டாரு. அவரை தூக்குறதுக்காக பின்னாடி ஒருத்தர் ஓடி போறாரு. ஒரு பைக்கு கொஞ்ச நேரத்துல எத்தனை பேரை காலை வாரி விட்டுருக்கு. எங்க இந்த வீடியோல வீட்டில் இருக்கிற நாய்க்கு அப்படி என்னதான் கோபமோ தெரியல, சோஃபாவெல்லாம் பிரிச்சு மேய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அது அமைதியான மாதிரி தெரியல. ஒரு சோஃபாவை மொத்தமாக காலி பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே அடுத்த சோஃபா பக்கம் நகர்ந்திருக்கு. இந்த நாய்க்கிட்ட மாட்டினா அவ்வளவுதான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல அம்மா பேச்சுக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்குற ஒரு குட்டி பொண்ணை தான் பார்க்குறோம். பேண்ட் கீழே மாற உருவிட்டு போனால் கூட பரவாயில்ல, கையில் இருக்கிற பொருளை அவ்வளோ கவனமாக பிடிச்சிட்டு அம்மாவை ஃபாலோ பண்ணி போகுது. பொறுப்பான குட்டி பொண்ணு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.